இரவு வணக்கம். தோல்விகளை சந்தித்து, இன்னல்களை கடந்து, ஏளனங்களை புறம் தள்ளி, அவமானங்களை எதிர்கொண்டு, துரோகங்களை மறந்து, இறுதியில் வெற்றி என்னும் மைல்கல்லை அடையும் ஒவ்வொரு மனிதனின் பின்னால் இருப்பது இந்த விடாமுயற்சி என்னும் பிடிமானமே. நடக்கும் என்று நினைத்து கொண்டு, நடக்கும் என்பதில் நம்பிக்கை வைத்துக்கொண்டு விடாமுயற்சி செய். வெற்றி நிச்சயம் ஒரு நாள் உன்னை தேடி வரும். தன்னால் முடியாது என்று நினைப்பவன் வெற்றி பெற தவறிவிடுகிறான். தன்னால் முடியும் என்று நம்பிக்கை வைத்து முழு முயற்சியோடு பாடுபடுவன் மற்றவர்கள் விட்ட வெற்றியும் சேர்த்து பெற்றுக்கொள்வான். மண்ணில் விழுவது அவமானமில்லை. விழுந்தால் முயற்சி செய்து விதையாக மாறி பெரு விருட்சமாக எழு. உன்னால் முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியாது போனால் பயிற்சி செய். முயற்சி செய்ய சிறு நொடி கூட தயங்காதே. முயற்சி செய்யும் போது தடைகளும் உன்னை தலை வணங்கும். முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இரு. விதைத்தால் மரம், இல்லையேல் நிலத்துக்கு உரம். உன் முயற்சிகள் உன்னை பலமுறை கைவிட்டாலும் நீ ஒருபோதும் முயற்சியை கைவிடாதே. முயற்சி தான் உனக்கான வெற்றியை உன்னிடம் அழைத்து வரும். முயற்சியும் பயிற்சியும் உன்னிடத்தில் இருக்குமானால் உன்னுடைய இலக்கினை அடைய உன்னால் முடியும். வெற்றியின் ரகசியம் உன்னில் நீ நம்பிக்கை வைத்து விடாமுயற்சி செய்வதுதான். வாழ்க்கையில் நீ உயரத்தை அடைவதும் ஒன்றுமில்லாதவனாக இருப்பதும் உன் முயற்சியில் மட்டுமே தங்கியிருக்கிறது. முயற்சி இல்லாமல் உன்னில் நம்பிக்கை வைப்பது கால்கள் இல்லாமல் நெடுந்தூரம் நடப்பது போன்றாகும். வாழ்க்கையில் உன் முயற்சி தோற்கலாம், ஆனால் நீ முயற்சி செய்வதை தோற்று போக விட்டுவிடாதே. முயற்சி செய்வதை நிறுத்துவதுதான் உண்மையான தோல்வி. ஏற்றம் வரும்போதும் இரக்கம் வரும்போதும் நம் கூடவே இருக்கும் ஒரு நண்பன் நமது முயற்சியும் நம்பிக்கையும் மட்டும்தான். உன்னால் இயன்றவரை முயன்றுவிடு. நீ இயற்கை எய்திய பிறகு உன் வாழ்க்கை ஒரு வரலாக வரலாறாக இருக்க வேண்டும். வெற்றி எனும் உயரத்தை அடைய உனக்கு வழிகாட்டும் வழிகாட்டி உன் தோல்வி. உன் தோல்விகளை கண்டு கலங்காமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. வரலாறு உன் பெயரை சொல்ல வேண்டுமானால் நீ பலமுறை என்னை தேடி வர வேண்டும். இப்படிக்கு முயற்சி. உன் வெற்றிக்கான ஒவ்வொரு வாய்ப்பும் நம்பிக்கையிலும் தான் ஒளிந்திருக்கும். வாழ்க்கை என்பது ஒருபோதும் நீ எதிர்பார்ப்பது போல அமையாது. ஆனால் நீ எதிர்பார்ப்பது போல நிச்சயம் உன்னால் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் நீ முயற்சி செய்தால். உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பவன் எல்லாம் மனிதன் இல்லை. தன் உயிர் இருக்கும் வரை முயற்சி செய்து கொண்டு முயற்சி திருவினை.